ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் குழு அளித்த பரிந்துரைக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியது.
தேர்தலின் போது ஏற்படும் விரயத்தை குறைப்பதற்காகவும் மக்களுக்கு வாக்களிப்பதை எளிமையாக்குவதற்காகவும் மத்திய அரசு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் தங்கள் அரசியல் சுயநலத்திற்காக இந்த திட்டத்தை எதிர்க்கத் தொடங்கியுள்ளது திமுக அங்கம் வகிக்கும் இண்டி கூட்டணி.
ஒரே நாடு ஒரே தேர்தல். ஆக ஒன் மேன் ஷோ ஆயிடும். ஒரே நாடு ஒரே தலைவர் அதிபர் அப்படின்னு அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஆக ஒரு அதிபராக தான் இருக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு அந்த முயற்சிகளில் இன்றைக்கு அவர்கள் ஈடுபட்டிருக்காங்களே தவிர.
ஆனால் இவரது தந்தையார் கருணாநிதி அவர்கள் இதே ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை ஆதரித்து தனது நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தில் எழுதியிருக்கிறார்.
அடிக்கடி தேர்தலை சந்திக்கும் தொல்லையிலிருந்து மக்களை தவிர்ப்பதற்காகவும், நிர்வாகம் தடங்களின்றி நடைபெற்று மக்களின் நன்மைகளில் நாட்டம் செலுத்தவும், பொதுப்பணம் விரயமாவதை தடுப்பதற்காகவும் நாடாளுமன்றம், சட்டமன்றம், நகராட்சி, பஞ்சாயத்து ஆகியவைகளுக்கான தேர்தலை ஒரே நேரத்தில் நடத்துவது சிறந்தது என்று நான் கருதுகிறேன்.
அன்று தந்தையார் ஆதரித்த அதே திட்டத்தை இன்று அவரது மகன் எதிர்ப்பதற்கான காரணம் என்ன? ஒரே காரணம்தான், சுயநலம். நாட்டுக்கும் நாட்டு மக்களின் நன்மையை பற்றியும் இவர்களுக்கு கவலை இல்லை. தங்கள் சுயலாபத்திற்காகவே இன்று வரை அரசியல் செய்யும் கூட்டணிதான் இந்த இண்டி கூட்டணி.